நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று பஞ்சாட்சரத்தை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய வாசகம் திருவாசகம். திருவாசகம் தேனுக்கு ஒப்பானது. தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கெடவிடாது. அதுபோல திருவாசகம் சிவபெருமானே தன் கையால் எழுதிய வாசகம் என்பதனால் அதில் ஓர் எழுத்து கூட குறையாது இன்று வரை முழுமையாக இருக்கின்ற நூல் திருவாசகம் என்கின்ற பெருமையை பெற்றுள்ளது. இத்தனை பெருமைக்குரிய திருவாசகத்தின் ஐம்பத்தி ஓரு பகுதிகளையும் வாழ்க்கையில் பொருளுணர்ந்து படிப்பது என்பது மிகப்பெரிய பேறு. அதை அடியேன் ஐம்பத்தி ஓரு பகுதிகளையும் முழுமையாக ஆன்லைனின் மூலமாக நேரடி வகுப்புகளாக எடுக்க இருக்கின்றேன். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே தரப்பட்டு இருக்கக்கூடிய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு அதற்குரிய குறைந்த கட்டணத்தை செலுத்தி உங்களுடைய வருகையினை முன்பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் அழைக்கின்றேன். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்மஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை நினைத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கக்கூடிய விரதத்தை எவ்வாறு துவங்குவது, என்ன முறையில அந்த விரதங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பகுதியில தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்ல ஆரம்பிச்ச காலத்திலிருந்து, அடியேன் சொற்பொழிவு செய்ய ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதுல அநேகம் பேருக்கு முருகப்பெருமானை நாங்க வழிபாடு பண்றோங்க, ஆனா தொடர்ந்து அவரை நினைத்து ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன விரதமாக அதை நாம் இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறீங்க. முருகப்பெருமானுக்கு அதிகபட்சமாக ஒரு நீண்ட நெடிய நாட்கள் இருக்கக்கூடிய தொடர் விரதம் அப்படிங்கிறது என்னன்னா கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய சஷ்டி விரதம். அதுதான் நமக்கு ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். அதற்கு பிறகு வாரம் வாரம் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவார விரதம். இந்த சோமவார விரதத்தை பத்தி நான் பேசியிருக்கிறேன், கந்தசஷ்டி விரதத்தை பத்தியும் பேசியிருக்கேன். இப்ப சில பேருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, நாங்க ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நடக்கணும்னு நினைக்கிற காரியம் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விரதமாக இருந்து செய்யலாமா அப்படின்னு கேக்குறீங்க. தாராளமாக செய்யலாம். அதை எப்ப துவங்குவது, எப்படி அந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம் இருக்கு. முருகனை நோக்கி நாம விரதம் இருக்கிறோம். அப்போ முருகப்பெருமானுக்கு எது உகந்த காலங்கள் அப்படிங்கிறத முதல்ல நாம தீர்மானம் பண்ணணும். செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை கூட முருகப்பெருமானை நினைத்து விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம், வாய்ப்பு இருக்கு அப்படின்னா. இல்ல இந்த கிழமைகள் அப்படிங்கிறது எங்களுக்கு சரியா ஒத்து வரல அப்படின்னா, நாங்க ஏதாவது ஒரு விடுமுறை நாள்ல இருந்து நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நீங்க இதை ஆரம்பித்துக் கொள்ளலாம்.
அதுல திதி பார்த்து நீங்க ஆரம்பிக்க போறீங்க, நட்சத்திரம் பார்த்து ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். முருகனுக்கு உகந்த விசேஷமான திதிகள் நட்சத்திரங்கள் நிறையவே இருக்கு. அதுல வந்து நமக்கு சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு சஷ்டி வரும். ஒண்ணு வளர்பிறையில வரும், இன்னொன்னு தேய்பிறையில வரும். ஆக வளர்பிறை சஷ்டியும் நல்லது, தேய்பிறை சஷ்டியும் நல்லது. நீங்க ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், ஒரு செல்வம் வரணும், எனக்கு வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வளர்பிறையில இருந்து ஆரம்பிங்க. கடன் நீங்கணும், எனக்கு இருக்கிற துன்பங்கள் நீங்கணும், அதாவது பிரச்சனைகள் தேய வேண்டும் என்று நினைத்தால் தேய்பிறை சஷ்டியில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஆக சஷ்டி அப்படிங்கிற திதியை நீங்க காலண்டர்ல பாத்தீங்கன்னாலே கொடுத்திருப்பாங்க. அந்த சஷ்டி திதியை தீர்மானம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இது போல முருகப்பெருமானுக்கு விசேஷமான இன்னொன்னு பூச நட்சத்திரம். இதெல்லாம் மாசந்தோறும் நமக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் தான். அதெல்லாம் என்னைக்கு வருது அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏன் நான் இவ்வளவு வகையா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரே நாள்ல ஆரம்பிங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் ஒத்து வருமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கால சூழ்நிலை இருக்கு. இப்போ ஒரு பெண்கள் ஆரம்பிக்கணும்னா மாதவிடாய் முடிஞ்சு அவங்க ஆரம்பிக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் அவங்க எடுத்துட்டு போகணும்னா எப்படி ஆரம்பிக்கிறது? மாதவிடாய் முடிச்சு நீங்க எப்படி நம்ம பூஜை அறைக்கு போவோமோ அதை முதல் நாளாக கணக்கிட்டு ஆரம்பிங்க. இருபத்தி ஏழு நாள் இருபத்தி எட்டு நாள் தான் நம்ம எடுக்க முடியும் தொடர்ந்து ஒரு விரதம்னு எடுத்தா. அந்த இருபத்தி ஏழு நாள்லயோ இருபத்தி ஐந்து நாள்லயோ நீங்க மாதவிடாய் ஆயிட்டீங்கன்னா அதோட அந்த விரதத்தை நிறுத்திக்கோங்க. திரும்ப எப்ப பூஜை அறைக்கு போக போறீங்களோ அதுல இருந்து மறுபடி நீங்க வந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது அப்படின்னு கணக்கு வச்சுட்டு போனீங்கன்னா தான் பெண்கள் நாற்பத்தி எட்டு நாளை பூர்த்தி பண்ண முடியும். ஆண்கள் கணக்கே இல்லை, நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். அதனால அவரவர்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரிதான் இவ்வளவு நெறிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ முதல்ல அந்த நாளை தீர்மானம் பண்ணிக்கோங்க. தேர்வு செய்து கொண்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போய் முருகப்பெருமான வழிபாடு பண்ணி எதுக்கு விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கிறத முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு அந்த விரதத்தை ஆரம்பிங்க. பக்கத்துல கோயில் இல்லைங்க, நாங்க வேற மாநிலத்துல இருக்கிறோம், வேற ஊர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறீங்களா? வீட்லயே முருகருடைய படம் வச்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு மலர், உங்களுக்கு சிவப்பு நிறத்திலேயோ மஞ்சள் நிறத்திலேயோ மலர் கிடைச்சா அது போட்டுக்கலாம். இல்ல எங்களுக்கு வெள்ளை நிறத்துலதாம்மா கிடைச்சிருக்கு அப்படின்னா பரவாயில்ல, தாராளமா நீங்க போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு மலர் சாத்தி முருகப்பெருமானுக்கு ஒரு நெய்வேத்தியமா பாலு, அந்த பால்ல சர்க்கரையோ அல்லது தேனோ கலந்து வச்சுக்கோங்க. இல்ல தேன் தினை மாவு கிடைக்குது அப்படின்னா அதை கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பாயசம் வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க. பொங்கலே செய்ய முடியுமா எங்களால அப்படின்னா ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கோங்க. எது உங்களால முடியுமோ அதை ஏதாவது ஒரு எளிமையான ஒரு நைவேத்தியத்தை வச்சுக்கோங்க. பதிகம் என்ன படிக்கலாம்? இப்ப பொதுவா கஷ்டங்கள் தீரணும், எங்க மனசுல இருக்கிற சுமைகள் தீரணும், பாரங்கள் தீரணும், ஏதோ ஒரு நல்லதே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, எங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்களா? கந்த சஷ்டி கவசம் படிங்க.
சண்முக கவசம் நோய் இருக்கிறவங்க நோய் நீங்குவதற்கு சண்முக கவசம் பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழ்ல அநேகமான திருப்புகழ் பத்தி நான் உங்களுக்கு நிறையவே சொல்லியிருக்கேன். குழந்தை வேணும்னாலும் திருப்புகழ் இருக்கு, நோய் நீங்கணும்னாலும் திருப்புகழ் இருக்கு, சொந்த வீடு வேணும்னாலும் திருப்புகழ் இருக்கு. என்னுடைய பழைய பதிவுகள்ல போய் பார்த்தீங்கன்னா அதை பத்தி நான் விளக்கமாவே உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுபோல திருப்புகழை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, இப்படி நிறைய இருக்கு. உங்களுக்கு எது தெரியுமோ எளிமையாக படிக்கக்கூடியதான் இது எல்லாமே. இதுல ஏதாவது ஒன்ன தீர்மானம் பண்ணிக்கோங்க. தேர்வு பண்ணிக்கிட்டு அதை நீங்க முருகப்பெருமானிடத்திலே விண்ணப்பம் பண்ணி அந்த திருப்புகழை பாடி, இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்த வெயில் காய அப்படிங்கிற திருச்செந்தூர் திருப்புகழும், நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே அப்படிங்கிற திருப்புகழ், ரெண்டே திருப்புகழ் தான். இந்த ரெண்டு திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. இந்த நெய்வேத்தியத்தை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. முடிஞ்சுது அப்படின்னா ஒரு பொழுதேனும் உபவாசமாக இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து உபவாசமாக இருக்க நம்மளால முடியாது. அதனால ஏதாவது ஒரு பொழுது அதுலயும் எளிமையாக, இப்ப சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்றோமா, அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டுக்கோங்க. காலையில இதை பண்ணிட்டீங்கன்னா மதியத்துல இருந்து நீங்க உணவு எடுத்து